அவசர பணியாக டெல்லி சென்று திரும்பிய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஒரு வாட்டி கூட நான் பதில் சொல்லும் இருக்க மாட்டேங்கிறாங்க நானும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் மாண்பு உறுப்பினர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எழுந்து நின்று சொன்னார்கள் நாங்க எங்க கார் எங்கேயும் தப்பா போவாது அப்படின்னு ஆனா இன்னைக்கு டெல்லியில ரூட் மாறி கிட்டத்தட்ட மூன்று கார் மாறி எத்தனை ரூல்ஸ் போட்டு தமிழகத்தை அடக்க நினைத்தாலும் பட்ஜெட்ல ஒரே ஒரு ரூவை போட்டு அவர்களை அலர செய்தவர்தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவசர பணியாக டெல்லி சென்று திரும்பிய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி துணை தலைவர் ஒரு வாட்டி கூட நான் பதில் சொல்லும் போது எடுக்க மாட்டேங்கிறாங்க நானும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் ஏற்கனவே இரண்டு வருடங்களுக்கு முன்பு என்னுடைய கார்ல ஏறி அவர் செல்ல முயன்ற போது நான் சொன்னேன் இந்த எடுத்துட்டு போங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அப்போது அண்ணன் மாண்பு உறுப்பினர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எழுந்து நின்று சொன்னார்கள் நாங்கள் எங்கள் கார் எங்கேயும் தப்பா போவாது அப்படின்னு ஆனால் இன்னைக்கு டெல்லியில் ரூட்டு மாறி கிட்டத்தட்ட மூன்று கார் மாறி அவங்க கட்சி ஆபீஸுக்காக போயிருக்கிறதா சொன்னாங்க என்னுடைய வாழ்த்துக்கள் என்னுடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி உறுப்பினர் மக்களுக்கு இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் பொதுவாக ஒரு பேப்பர்ல எழுதும்போது சிலர் ஊ போட்டு கீழே போட்டு எழுத ஆரம்பிப்பாங்க ரூ போட்டு இந்த பட்ஜெட்டை ஆரம்பிச்சிருக்கிறாங்க அடக்க நினைத்தாலும் பட்ஜெட்ல ஒரே ஒரு ரூவை போட்டு அவர்களை அலவை செய்தார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எப்படிப்பட்ட நம்முடைய தலைவர் அவர்கள் இருக்கின்றவரே தமிழ்நாட்டுக்குள்ள இந்திய திணிப்பு மட்டுமல்ல எந்த திணிப்பும் யாராலையும் கொண்டு வந்துட முடியாது என்பதை இந்த மாமன்றத்தின் மூலமாக எடுத்துரைத்து என்னுடைய பதிலுரையை நான் தோங்குகின்றேன்